தொல்பொருள் திணைக்களத்தினரால் ஏற்படுத்தப்படும் இடையூறுகள் தொடர்பாக ஆராயும் நோக்கில் தமிழ் அரசியல்வாதிகள் நெடுங்கேணியில் அமைந்துள்ள வெடுக்குநாரி மலைக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர்.
இல்லைன்னு சொன்னால் அம்மனுக்கு இஞ்சால மழை பெய்யும்.
இந்த விஜயத்தை இன்று காலை நாடாளுமன்ற உறுப்பினர்களான சார்ல்ஸ் நிர்மலநாதன், ஸ்ரீதரன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களான GT Linganathan, Sathiyalingam, Vavuniya வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தணிகாசலம் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட குழுவினர் மேற்கொண்டிருந்தனர். குறித்த பகுதிக்கு சென்றடைந்த இவர்கள் ஆதிலிங்கேஸ்வரர் ஆலய பூசகர் மற்றும் நிர்வாகத்தினரிடம் ஆலயத்தின் வரலாறு, அங்கு காணப்படுகின்ற தமிழ் பிராமிய எழுத்துக்கள் தொடர்பாக கேட்டறிந்தனர்.
அம்மனுக்கு இஞ்சால மழை பெய்யும்.
தமிழர்களுடைய வரலாற்றின் அடையாளமாகவும் அவர்களுடைய பூர்வீக வரலாறுகளை சொல்லுகின்ற ஒரு முக்கிய ஸ்தானமாகவும் இந்த வெடுக்குநாறுமலை சிவனாலயம் காணப்படுவதை எங்களால் அவதானிக்க முடிந்திருக்கிறது. பல்லாண்டு காலமாக சிங்கள மக்கள் இந்த நாட்டில் குடியேறுவதற்கு முதலே பஞ்ச ஈச்சரங்களையும் இயக்கர் நாகர் என்ற அடிப்படையில் தமிழர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்ததற்கான அடிப்படை வரலாறுகளையும் கொண்ட ஒரு அடையாளத்தை நாங்கள் இந்த வெடுக்குநாரி மலையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. தமிழர்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்து மத அடிப்படையில் மகாவம்ச சிந்தனைகளில் சிங்கள தேசியத்துக்குள் புகுத்துவதற்கு முனைவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. இந்த மக்கள் பாரம்பரியமாக இந்த இடத்திலே வரலாற்று ரீதியாக அவர்கள் இந்த இடத்திலே வணங்கி இருக்கிறார்கள், ஆலயத்தை ஆராதித்திருக்கிறார்கள். இறைவனுடைய நம்பிக்கையோடு அவர்கள் தங்களுடைய நேர்த்தி கடன்களையும் வணக்க முறைகளையும் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வரலாறுகள் என்பது தமிழர்களுக்குரியது என்பதில் எந்த அப்பழுக்கும் இல்லை. இப்பொழுது இருக்கிற சிங்கள அரசு தன்னிடம் இருக்கிற அதிகாரங்களையும் தங்களிடம் இருக்கிற அமைச்சு திணைக்களங்களையும் மையமாக வைத்து தமிழர்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்வதிலும் பறிப்பதிலும் கூடுதலான அக்கறை செலுத்துகிறார்கள். ஆனால் அது வரலாற்றை எப்பொழுதும் யாரும் பறித்து விட முடியாது, திணித்து விடவும் முடியாது. வரலாறு தான் விரும்பிய திசையில், இயற்கை தான் விரும்பிய திசையில் எங்கு ஒரு நாள் அதற்குரிய நேர்த்தியான நேர்மையான பாதையை கொண்டு செல்லும்.
மேலும் தொல்பொருள் திணைக்களத்தினரால் ஏற்படுத்தப்படுவதாக கூறப்படும் இடையூறுகள் தொடர்பாகவும் கேட்டறிந்தனர். அதன் பின்னர் அங்குள்ள இந்து மத வழிபாட்டு இடங்களை பார்வையிட்டதோடு மலையின் உச்சியில் அமைந்துள்ள ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்திலும் வழிபாட்டில் ஈடுபட்டனர். வடபகுதியில் தொல்பொருள் திணைக்களத்தினரால் ஏற்படுத்தப்படும் இடையூறுகள் தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் அண்மையில் பிரதமருடன் கலந்துரையாடியிருந்தனர். இந்த நிலையில் அது தொடர்பான மேலதிக நடவடிக்கையினை மேற்கொள்ளும் பொருட்டு இவ்விஜயம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா வடக்கு நெடுங்கேணி பிரதேசத்தில் ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் 2000 வருடங்களுக்கு முதலிருந்து நாகர் காலத்திலிருந்து இந்துக்கள் வழிபட்டு வந்த வணக்கஸ்தலம். அதை அண்மையில் தொல்பொருள் திணைக்களமும் பௌத்த அமைச்சும் இணைந்து இதை ஒரு பௌத்த நிலையமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக பல இடங்களில் பிரதமர் உட்பட இந்த விடயங்கள் தொடர்பாக கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இருந்தும் இதுக்கு ஒரு சரியான பதில் அரசாங்க தரப்பால் வழங்கவில்லை. வரலாற்று ரீதியாக இது தமிழர்களுடைய பூர்வீக வணக்கஸ்தலம் என்றும் தொன்று தொட்டு 2000 வருடங்களுக்கு முதலிருந்து எங்களுடைய மக்கள் தான் இதில் வழிபாடு செய்து கொண்டு வந்திருக்கிற ஆதாரங்களை தயாரித்து ஏற்கனவே இருக்கிறது. அதை தயாரித்ததன் பின்பு ஒரு கலந்துரையாடலில் அரசாங்கத்துடன் ஈடுபடுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.
இந்த பிரதேசம் தொன்று தொட்டு இந்துக்களால் தமிழ் பேசும் மக்களால் வழிபடப்பட்ட ஒரு வணக்கஸ்தலமாக இருக்கின்றது. இங்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முதல் எழுதப்பட்ட தொல்பொருள் சான்றுகள், இந்த பிரமி எழுத்துக்களால் எழுதப்பட்ட தொல்பொருள் சான்றுகள் உட்பட இந்த பிரதேசத்தில் இந்துக்கள் வழிபட்டதுக்குரிய நிறைய அடையாளங்கள் இருக்கிறது. இப்படியான ஒரு பிரதேசத்தில் இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் நடைபெற்று முடிந்த பிற்பாடு இந்த பிரதேசத்தில் இப்போ தென்பகுதியில இருந்து பல அரசியல்வாதிகள் இந்த பிரதேசத்துக்கு விஜயம் செய்து இது ஒரு பௌத்த இடமாக இருக்கிறதாக அவர்கள் இதை மேலும் பௌத்த தலம் ஒன்றாக மாற்றுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்கிறதாக நாங்கள் இப்போ அண்மை காலங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது 100% தமிழ் பேசும் மக்கள் வாழுகின்ற, தொன்று தொட்டு தமிழ் பேசும் மக்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தில் வாழ்ந்த மக்கள் நீண்ட காலமாக இங்கு வழிபாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பிரதேசத்தில் ஒரு பௌத்தர்கள் கூட வாழாத ஒரு சூழ்நிலையில் இது ஒரு பௌத்த பிரதேசமாக, பௌத்த சிங்கள பிரதேசமாக மாற்றுவதற்கு இந்த அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கையானது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இப்போ நாங்கள் சமாதானம், நிலைபெறான சமாதானத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்படியான செயற்பாடுகள் நிச்சயமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து ஒரு நிலைபெறான சமாதானத்தை கொண்டு வருவதற்குரிய செயற்பாடுகளுக்கு நிச்சயமாக ஒரு பங்கம் விளைவிக்கின்ற, குந்தகம் விளைவிக்கின்ற செயற்பாடாக இருக்கும். ஆகவே இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற தமிழ் பேசுகின்ற மக்கள் இதை தங்களுடைய தொன்று தொட்டு வாழுகின்ற வழிபடுகின்ற ஒரு வணக்க ஸ்தலமாக தொடர்ந்து பராமரிப்பதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேணும்.